الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: استأذن رجل على النبي صلى الله عليه وسلم فقال: بئس ابن العشيرة وبئس رجل العشيرة. ثم قال: ائذنوا له. فلما دخل ألان له القوم. فقالت عائشة رضي الله تعالى عنها: يا رسول الله، ألنت له القوم وقد قلت له ما قلت؟ قال: إن شر الناس منزلة عند الله تعالى يوم القيامة من وضعه أو تركه الناس لاتقاء شره. அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ள நுழைவதற்காக அனுமதி கேட்கறது அவர் அவர் வருவதற்கு கொஞ்சம் முன்பாகவே அவரை பார்த்த பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க, இவர் மக்களில் தீய மனிதர், ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொன்ன பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அனுமதி கேட்டாரு. அனுமதி கொடுத்தாங்க, உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்த பிறகு அவங்க எப்படி நடக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா பார்த்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலான லஹுல் கௌம், அவ்வளவு தன்மையா அவர்கிட்ட பேசுனாங்க. நுழையிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க கெட்டவர் அப்படின்னாங்க. உள்ள நுழைஞ்சிட்டாரு, அனுமதி கேட்டாரு, அனுமதி கொடுத்தாங்க. நுழைஞ்ச பிறகு அவர் ரொம்ப தன்மையா அழகா பேசிட்டாங்க. அவர் போன பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, என்னமோ அவ்வளவு மோசமான மனிதன் சொன்னீங்க, இவ்வளவு தன்மையா நீங்க பேசுறீங்களே வந்த பிறகு அப்படின்னு கேட்ட பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை முதல்ல சொன்னாங்க, ஆயிஷா நன்கு விளங்கிக் கொள், அல்லாஹ்விடத்தில் மறுமையில் ஆக தரம் தாழ்ந்தவன் யார் தெரியுமா? யாருடைய சொல்லை கொண்டும் அவருடைய செயலை கொண்டும் மக்கள் அவரிடம் நெருங்குவதற்கு அஞ்சுகிறார்களோ அவன்தான் அவன் தான் அல்லாஹ்விடத்துல மறுமையில் தரம் தாழ்ந்தவன் அப்படின்னா. இந்த நிகழ்வுல ஒரு மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதல் விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருவது, நம்முடைய சொற்களை கொண்டோ நம்முடைய செயலை கொண்டோ யாரேனும் நம்மகிட்ட நெருங்குறதுக்கு அஞ்சுறான், மக்கள் அஞ்சுகிறார்கள். நாசுந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக ஒரு மனிதன்ட்ட அவன் கிட்ட போனாலே ரொம்ப அசிங்கமா பேசுவாங்க, வார்த்தையை ரொம்ப கொடூரமா இருக்கும், அவன் போய் பேச முடியாது, அவனோட செயலை ரொம்ப மோசமா இருக்கும் என்று சொல்லி மக்கள் அவரிடம் நெருங்க மறுத்தார்கள் என்றால் மறுமையில அல்லாஹ்வுடைய பார்வையும் தரம் தாழ்ந்தவன். அப்பேற்பட்ட ஒரு நிலையில நம்ம இருந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில கட்டத்துல சில மனிதர்களுக்கு அவன் எவ்வளவு தீயவனா இருக்கிறான்னு அவங்களுக்கே தெரியாது. சுத்தி இருக்கிறவங்க ஃபுல்லா அவனை மதிக்கிறதா நினைச்சிட்டு இருப்பாங்க. மரியாதையின் காரணமா தூரமா இருக்க மாட்டாங்க. அவன்கிட்ட இருந்து வார்த்தைகள் வெளிப்படக்கூடிய வார்த்தைகளை பயந்துட்டு அவனை நெருங்கிறதுக்கு அஞ்சுவான், அவனோட செயலை நினைச்சு அஞ்சுவான். இப்படி ஒரு நிலையில ஒரு மனிதன் இருந்தானா சமுதாசனா மறுமையில் அல்லாஹ்வுடைய பார்வையில் தரம் தாழ்ந்தவன் அப்படின்னா அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த ஒரு நிலையிலிருந்து பாதுகாக்கணும். எல்லா மக்களும் இவர்கிட்ட போனா அழகா பேசுவார், நல்ல முறை நடந்துக்குவார், இவர்கிட்ட கேட்கிற உபதேசங்கள் நல்லா இருக்கும், நம்மள்ட்ட ஏதாச்சும் அறிவுரை கேட்டா அழகா சொல்லுவார், நமக்கு ஏதாச்சும் ஆலோசனை கேட்டால் நல்ல முறையில் சொல்லுவார் அப்படின்னு மக்கள் அணுகக்கூடிய மனிதராக நம்ம இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பார்வையும் தரம் உயர்ந்தவராக நாம் இருக்க முடியும். சொல்லதாசன் இந்த ஹதீஸ்ல அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க, அவர் ரொம்ப மோசமானவர் அப்படின்னு. நம்ம நினைக்கலாம் இது புறம் பேசியதாக ஆகுமா அப்படின்னு. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுறாங்க, ஒரு மனிதனுடைய தீங்கிலிருந்து தன்னுடைய குடும்பத்தாரைய சமூகத்தாரை பாதுகாக்கிறதுக்கு அப்படி சொல்லலாம். அவர் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப அசிங்கமானவர், அவர் நல்ல முறையில் நடந்துட்டாங்க. அல்ல உனது பாதுகாத்துக் கொள்வது, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய குடும்பத்தாரை பாதுகாப்பு ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஒருத்தரை பற்றிய நிலையை எடுத்து வைக்கிறார். தேவையில்லாமல் சொல்வதில்லை. அவர் நெருங்கி வர்றாரு அப்படிங்கும் பொழுது அவர் எப்பேற்பட்டவர், இப்படி நடந்து கொள் என்று சொல்லலாம். மூணாவது விஷயம், அவரு மோசமானது சொன்னாங்க, உள்ள வந்த பிறகு நல்ல முறையில் பேசினாங்க. சொல்லதா சொல்லுவாங்க, அவரு தான் கெட்டவர், நான் கெட்டவர் கிடையாது, நான் நல்லவர். நான் தன்மையாக ஒரு முஃமினுடைய தன்மையை நான் வெளிப்படுத்தணும். அவர் மோசமானவராக இருந்தாலும் நாம் நல்ல நளினமான தன்மையை தான் அவர்கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற சமுதாயத்தை சொன்னாங்க. அல்லாஹ் ஷானு வாழும் காலம் எல்லாம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சொற்கள் வெளிப்படுவதையும் செயல்கள் வெளிப்படுவதையும் விரும்பினார்களோ அப்பேற்பட்ட நம் முஃமின்களாக வாழ்வதற்கு நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் நசீபாக்கி தருவானா.